தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவாய நமக. திருவாசகத்தின் பதின பதினாறாவது திருப்பதிகம் திருப்பொன்னூசல், தில்லையில் அருளியது. சிவாய நமக.
திருப்பொன்னூசல் அருள்சுத்தி. பொன்னாலான ஊசல் என்பது இதன் பொருள். பண்டைத் தமிழ் மகளிர் பாடல் பாடி ஊசலாடுவது வழக்கம். ஊசலாடும் போது பாடக்கூடிய பாடலை ஊசல் வரி என்று பண்டைத் தமிழ் நூல்கள் கூறுகின்றன. ஊசலை ஊஞ்சல் எனக் கூறும் வழக்கமும் உண்டு. மாணிக்கவாசகப் பெருந்தகையின் மனத்தைக் கவர்ந்தது இந்த ஊசல் பாட்டு. ப எம்பெருமானின் பெருமையை உலகினர்க்கு உணர்த்த இதன் வடிவத்தை அப்படியே இங்கே கையாளுகின்றார். அருள்சுத்தி என்பது தூய அருளைப் பெறுதல் அல்லது அருளுடன் கூடுதல் என்பது பொருளாகும். சிவாய நமக. வேல் போன்ற கண்களை உடைய பெண்களே, சிறப்பு பொருந்திய பவளத்தால் ஆன தூண்களையும் முத்துக்களினால் ஆன கயிறுகளையும் அழகு மிகுந்த பொன்னாலான பலகையையும் கொண்டு செய்யப்பெற்ற ஊஞ்சலில் நாம் மகிழ்வுடன் ஏறி அமர்வோம். திருவுத்தரகோச மங்கையில் உள்ள தெவிட்டாத அமு அமுதம் போன்றவனாகிய எம்பெருமான் நாராயணனும் அறிந்து கொள்ள முடியாத தனது திருப்பாதங்களை நாய் போன்ற அடியவனாகிய நான் அறிந்து கொள்ளும் வண்ணம் காட்டியதோடு, நான் தங்கியிருக்கும் இடமும் அதுவே என்று எனக்கு தந்து அருள் செய்தான். எம்பெருமானது கருணை நிறைந்த அந்த திருவடிகள் இரண்டினையும் பாடி பொன்னூசல் ஆடுவோமாக. சிவாய நமக.
அழகு மயில் போன்ற சாயலையும் அன்னம் போன்ற நடையினையும் கொண்ட பெண்களே, எம்பெருமான் முக்கண்களை உடையவன். அழிவற்ற மலர் போன்றவை எம்பெருமானது திருப்பாதங்கள். அப்பாதங்களோ தேனை சுமந்திருப்பவை, தித்திப்பை நல்கக்கூடியவை, அமுதம் ஊறக்கூடியவை, தெளிவுடன் திகழக்கூடியவை, உடம்பில் தங்கக்கூடியவை, உள்ளத்தை உருக்கக்கூடியவை, வானுலக தேவர்களாலும் காண முடியாதவை. இப்பாதங்களுக்கு உரிமை உடையவனாகிய திரு உத்தரகோச மங்கை மன்னன் தங்கியுள்ள திருவிடைமருதூரின் சிறப்பினை பாடி பொன்னூசல் ஆடுவோமாக. சிவாய நமக.
பொன் போல் திகழும் தேமல்களையே அணிகலன்களாக சுமந்திருக்கும் அழகுடைய பெண்களே, முதலும் முடிவும் அற்றவனே எம்பெருமான். பல கோடி முனிவர்களும் தேவர்களும் எம்பெருமானது திருநீற்றை பெறுவதற்காக கூட்டம் கூட்டமாய் காத்து கிடக்கும் போது அவர்களுக்கு எல்லாம் கொடுக்காமல் எனக்கு மட்டும் அளித்தவனே எம்பெருமான். எம்பெருமானது கருணையினால் நிலை பெற்று விளங்குவதே திரு உத்தரகோச மங்கை. அவ்வூரில் ஒளித்தவழும் மேல்மாடங்களை கொண்டிருக்கும் எம்பெருமானது மாளிகையினை பாடி நாம் பொன்னூசல் ஆடுவோமாக. சிவாய நமக. தொகுதியாக சங்கு வளையல்களை அணிந்துள்ள பெண்களே, நம் பெருமான் நஞ்சு தங்கிய கழுத்தினை உடையவன். எல்லா அண்டங்களில் இருப்பவர்களுக்கும் தலைவனாக விளங்கக்கூடியவன். மேகங்கள் தவழும் மாடங்களை உடைய அழகான உத்தரகோச மங்கையில் அழகிய சொல்லினை உடைய உமையவளோடு தங்கி இருப்பவன். அடியார்களின் நெஞ்சத்தில் நிலையாக தங்குபவன். அமுதம் போல ஊற்றெடுத்து அருள் செய்யக்கூடியவன். இறப்பினையும் பிறப்பினையும் அறுக்கக்கூடியவன். அத்தகையவனின் தூய்மையான புகழினை பாடி நாம் பொன்னூசல் ஆடுவோமாக. சிவாய நமக. அணிகலன்கள் அணிந்துள்ள அழகான பெண்களே, பிரம்மதேவனாலும் திருமாலாலும் ஆணா அலியா பெண்ணா என்று அறிய முடியாதவாறு அனல் பிழம்பாய் காட்சி அளித்தவன் எம்பெருமானாகிய சிவன். எம்பெருமான் கடலில் பிறந்த கொடிய நஞ்சினை உணவினைப் போல உண்டவன். தேவர் கூட்டத்தின் அச்சத்தினை போக்கி தனது கருணையினால் வாழ வைத்தவன். வளைந்த பிறைச்சந்திரனை தனது தலையிலே சூடிய கூத்தபிரானாய் திரு உத்தரகோச மங்கையிலே திருக்கோலம் காட்டுபவன். எம்பெருமானது நற்பண்புகள் அனைத்தையும் சொல்லி பொன்னூசல் ஆடுவோமாக. சிவாய நமக. அணிகலன்கள் அணிந்துள்ள அழகான பெண்களே, எம்பெருமானாகிய சிவன் உமையவளை ஒரு பாகத்திலே கொண்டவன். உத்தரகோசமங்கை என்னும் ஊரை உடையவன். மகரந்தம் சிந்தும் கொன்றை மாலை அணிந்த சடையினை உடையவன். நாய் போன்ற என்னையும் தனது அடியாருள் ஒருவனாக சேர்த்து கொண்டவன். தொடர்ந்து வரும் பிறவி தலையில் நான் சிக்கிக் கொள்ளா வண்ணம் எனது பிறவியினை அறுத்தவன்.
எம்பெருமானது காதிலே அசைகின்ற குண்டலங்களை இளகிய அன்பினால் பாடி நாம் பொன்னூசல் ஆடுவோமாக. சிவாய நமக. அணிகலன்களை அணிந்துள்ள மற்றும் திருமகளைப் போன்ற அழகினையும் உடைய பெண்களே, மனத்தாலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பெருமை உடையது திரு உத்தரகோசமங்கை என்னும் திருத்தலம். அவ்வூரில் வேதங்களுக்கு விளக்கமாக அமையும் எம்பெருமான் நிலைத்த அழகுடன் தங்கியுள்ளான். எம்பெருமானது பெருமைகளைச் சொல்லி பணிவுடன் வணங்கினால் பற்றியிருக்கும் பாவங்களை எல்லாம் அறுத்து வீசுவான். என் எம் பெருமானாகிய ஈசன் எனது பாவங்களையும் அறுத்து வீசி என்னையும் ஆட்கொண்டான். அன்னப்பறவையின் முதுகினில் ஏறி ஆடுகின்ற அழகு மயில் போல இந்த பொன்னூசலின் மேலே ஏறி எம்பெருமானது அழகை எல்லாம் சொல்லி ஆடுவோமாக. சிவாய நமக. எம்பெருமானாகிய சிவன் அழகுடைய கைலை மலை உச்சியிலிருந்து இறங்கி வந்தவன். இந்த நில உலகில் மிகுதியான அமுதத்தினை உண்டவன். ஆழமான கடலின் மீது எழுகின்ற அலையினைப் போல குதிரையின் மீது ஏறி வந்து எம்மை ஆட்கொண்டவன். சிறப்பினை உடைய உத்தரகோசமங்கை என்னும் ஊரினை உடையவன். திருமாலும் காண முடியாத பெருமையினை கொண்டவன். அத்தகையவனது மேன்மை குணங்களை உள்ளம் பூரிக்க வாயார பாடி பொன்னூசல் ஆடுவோமாக. சிவாய நமக. அணிகலன்கள் அணிந்த அழகான பெண்களே, தென்னை மரங்கள் நிறைந்திருக்கும் சோலைகளை உடையது திரு உத்தரகோசமங்கை. அவ்வூரில் ஒப்பற்ற சோதி வடிவமாய் தங்கியிருப்பவன் எம்பெருமான் சிவன். எம்பெருமான் தாமாகவே வந்து எமது பிறவி தலையினை அறுத்து வீசினான். உமையவளும் தானுமாக வந்து எம்மை போன்றவர்களையும் தனக்கு அடிமையாக்கி கொண்டவன். தேன் சிந்தும் கொன்றை மாலை அணிந்த சடையானாகிய எம்பெருமானது நற்குணங்களை எல்லாம் நாம் எடுத்துச் சொல்லி பாடி பொன்னூசல் ஆடுவோமாக. சிவாய நமக. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் மங்களநாயகி அம்மை உடனமர் அருள்மிகு மங்களநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நமக.